சுகர் ஒருத்தங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னாவே நம்மளோட நரம்புகளை வந்து அது பாதிக்குது.
பாதிக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து மெடிசன் எடுக்கிறாங்க, கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நரம்பை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும். அதுவுமே வந்து நரம்பு வந்து ஒழுங்காக பிளட் ஃப்ளோ இல்லாததுனால நமக்கு வர்றது தான்.
ஏலக்காய் வந்து நல்ல ஒரு டைஜஷனுக்கு உண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் தான்.
ஓகே.
அது மாதிரி நல்ல ஒரு வாசனை பொருள்.
சர்க்கரை நோயா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட கண்டிப்பாக இது மாதிரியான இயற்கையான உணவுகள் எடுத்துட்டு உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரி விகித உணவை சரி பண்ணுங்க. நோய் நொடி இல்லாமல் இப்போ இல்லை, எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு டாக்டர்.
அருமையான டேஸ்ட்,
டாக்டர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு ஹரிதாஸ். சுகர்னால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு முருங்கைப்பூ வச்சுருக்காங்க. ஆனால் முருங்கைப்பூ வச்சு என்ன சுகர் பேஷண்ட் சொல்ல போகிறாங்கன்றதான் இந்த கண்ணால் பார்க்குறோம். வாங்க வீடியோ கிளப்பலாம். இந்த சர்க்கரை நோய் நிறைய பேருக்கு வருது. வருவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு, சரிவிகித உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். ஓகே, அப்போது சார் சொன்னார், மேடம் சொன்னாங்க, முருங்கைப்பூ இருக்குது சார், அதை வச்சு அருமையான ஒரு தீர்வு மக்களுக்கு கொடுக்க முடியுமே அப்படின்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முருங்கைப்பூவில் எண்ணற்ற நன்மைகள் இருக்கும், பல்வேறு வகையான நோய்களுக்கு கண்டிப்பாக மருத்துவமாக பயன்படுத்துகிறோம். என்னன்னா முன்னோர்கள் சொன்ன மாதிரி முருங்கை நெட்டவன் வெறுங்கையோட தான் போவான். அதாவது முருங்கை மரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் 90 வயசானாலும் வெறுங்கையால் வீசி நடக்கலாம், கோல் இல்லாமல் அப்படின்ற அளவுக்கு இதில் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு மட்டும் தெரியும். ஆனால் என்னென்ன மருத்துவ குணங்கள் எப்படி பயன்படுத்தினா மருத்துவ குணம் அது உள்ளது, அது நோயை குணமாக்குன்றது தெரியுது இல்லையா? அந்த விஷயத்தை தான் நம்ம இவங்க கிட்ட கேட்க போகிறோம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி டாக்டர் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஒரு சிலர் என்னன்றாங்கன்னா நிறைய சுகர் ஹை ஆயிடுச்சு, மருந்து மாத்திரைகள் எடுக்கல, அதனால கண் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரி, இதுக்கான தீர்வுகள் இருக்கா?
இருக்குங்க ஐயா, எல்லாருக்கும். இப்போ ஒரு ஒரு பர்சனுக்கு ஒரு விதமான உறுப்புகள் வந்து பாதிக்கப்படும்.
ஓகே.
அவங்களோட உடல்நிலையை, அவங்க என்ன விதமான வேலை செய்கிறாங்க, எந்த விதமான வாழ்வியல் முறை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அது மாதிரி அவங்களுக்கு எந்த ஆர்கன் ஆல்ரெடி அண்டர்லைங் கண்டிஷன் சொல்லுவோம், ஏற்கனவே அவங்களுக்கு வேறு ஏதாவது நோய் இருக்கா அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கு எந்த உறுப்பு பாதிக்கப்படுறது இருக்கும்.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
இப்போ ப்ராப்பராக மருத்துவ ஆலோசனை பண்ணி மருந்து எடுத்துக்கும் போது சுகர் வந்து மெயின்டைன் ஆகும்.
ஓகே.
இப்போ சுகர் மெயின்டைன் ஆகும், நம்ம காமனாக வரக்கூடிய இப்போ ஆண்கள் வந்து காமனாக ஒரு பிரச்சனையோடு வராங்க. ஏன்னா எனக்கு முன்ன அளவுக்கு வந்து எழுச்சி இல்லை, உடம்பு வந்து பலகீனமாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன்.
ம் ம் ஓ
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, எனக்கு ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா தோல்லாம் சுருக்கம் அடைஞ்சிச்சு, ரொம்ப நான் வீக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றாங்க.
ஓகே. ஆ ம் ம்
நான் ஏதோ விட்டமின் மாத்திரை கொடுக்குறேன், நிறைய மாத்திரை சாப்பிட்டு எனக்கு இருக்குது, ஏதாவது உணவில் வந்து மாற்றங்கள் சொல்லி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இவங்க கேட்டுகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக் வாசல்லேயே முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை மரத்தில் நிறைய முருங்கைப்பூ வந்து பூத்துருந்து இந்த சீசனில் வந்து முருங்கைப்பூ நிறைய பூத்துருக்கும்.
ம் ஆமாம். ஆ
ஆனால் என்னடா கண்ணு முன்னாடியே இவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ நாள் சொல்லாம விட்டுடுமே இது மக்களுக்கு வந்து சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த பதிவு வந்து நம்ம அவங்களுக்கு மக்களுக்கு நிறைய விஷயங்களை இன்னைக்கு சொல்ல போகிறோம் முருங்கைப்பூலேருந்து.
ஆஹா, சொல்ல போறீங்க. இந்த முருங்கைப்பூல இருந்து, இந்த முருங்கைப்பூல வந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னென்ன சொல்லுவீங்க? இதுல என்னென்ன விட்டமின் மினரல் இருக்கு?
ஐயா விட்டமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா vitamin B2, vitamin A, vitamin B6, குறிப்பாக இதில் வந்து அயன் வந்து நிறைய இருக்குது.
ஓகே.
முருங்கைக்கீரைகள் வந்து சாப்பிட்றவங்க நிறைய அயன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முருங்கை சாப்பிட்டாலும் சரி, முருங்கை வந்து ஒரு படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மூவியில் ஒரு படத்தில் வந்து கொஞ்சம் வில்லங்கமாகவே சொல்லியிருப்பாங்க ஆண்களுக்கு.
ஆமாம்மா, பாக்கியராஜ்.
ஆமாம், correct.
ஆமாம்மா, சரி, okay Okay okay.
So அது மாதிரி சொல்லிருப்பாங்க. அப்போ ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, பெண்களுக்கும்.
ம்,
அது நம்ம டாக்டர் வந்து உங்களுக்கு அது விளக்கமாக சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
பெண்களுக்கு எந்த விதத்தில் வந்து முருங்கைப்பூ வந்து பலனளிக்குது, யாரெல்லாம் இது எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 6 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு யார் வேணால் இதுக்கு வந்து கொடுக்கலாம். நீங்கள்
ஓகே, அப்போ சுகர் பேஷண்ட் உள்ளவங்க இந்த முருங்கைப்பூவை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த முருங்கைப்பூ எடுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நீங்கள் சொல்ல போறீங்க?
தாராளமாக எடுத்துக்கலாம் சொல்ல போகிறேங்க.
டாக்டர் வாங்க. டாக்டர், டாக்டர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே டாக்டர், இப்போ முருங்கைப்பூ பார்த்தீங்கன்னாக்க சார் சொன்னார். இப்போ நீங்கள் சொல்லுங்க டாக்டர், இந்த முருங்கைப்பூவில் பெண்களுக்கு அதாவது பெண்களுக்கு கொடுத்தால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
சார் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6 இருக்குது, B12 இருக்குது. இந்த B12ன்றது என்ன நமக்கு தெரியும். நம்ம நார்மலாகவே வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால் நரம்பு எல்லாமே இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்னஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மத மதப்பு கிரியேட் ஆகுதுன்னு. சுகர் ஒருத்தங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னாவே நம்மளோட நரம்புகளை வந்து அது பாதிக்குது.
பாதிக்கும்,
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து மெடிசன் எடுக்கிறாங்க, கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நரம்பை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும். அதுவுமே வந்து நரம்பு வந்து ஒழுங்காக பிளட் ஃப்ளோ இல்லாததுனால நமக்கு வர்றது தான். ஸோ அந்த விதத்தில் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கெண்டைக்கால் வந்து இழுத்து பிடிக்குது.
இழுத்து பிடிக்கும்னு சொல்றாங்க டாக்டர்.
ஆமாம், ரீசெண்ட் டைம்ஸில் இந்த பீரியட்ஸ் டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ,
இயர்லியராகவே இப்போலாம் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசு 50 வயசுல தான் சுகர் வந்தது. ஆனால் இப்போது 25 26 வயசுலேயே கூட சுகர் வந்து ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
ம், சின்ன குழந்தைங்க கூட வந்துடுது. ஆ,
ஸோ இதுக்கு எல்லாமே என்னென்னா விட்டமின் வந்து கம்மியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவனாய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அது அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள உறுப்புகளை வந்து சுத்தம் பண்ணும்.
ஓகே டாக்டர்.
அது மட்டும் இல்லாமல் பிளட் ஃப்ளோ ஒழுங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேலைகளை வந்து இது செய்து நரம்புக்கு வந்து வலு கொடுக்குது.
ஓ,
அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லுவோம், அலல் அகற்றி அப்படின்னு சொல்லுவோம். அந்த தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற வீக்கங்களை வந்து இதை வந்து சரி பண்ணும்.
சரி பண்ணும். டாக்டர், இப்போ ஆண்கள் பத்தி சார் பேசுறாரு, பெண்களுக்கு குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த பாதம் பார்த்தீங்கன்னாக்க எரியுது, தக தகன்னு எரியுது, ரொம்ப எரிச்சலா இருக்கு, கால் கீழே வைக்க முடியல, இல்லை பார்த்தீங்கன்னா செப்பல் போட்டா கூட செப்பல் போட்ட அந்த உணர்வே இல்லைன்றாங்களா, அதுக்கு இந்த முருங்கைப்பூ ஹெல்ப் பண்ணுமா?
ம் தெரியும். ம் ம் ஆமாம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, உள்ளே இருக்கிற அந்த விட்டமின்ஸ் எல்லாமே அந்த விட்டமின் B12 தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்குது.
ஓகே,
ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த நம்னஸாக இருக்குது, அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி எரிச்சல், இது எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணும்.
கம்மி பண்ணும். டாக்டர், இப்போ இது எப்படி செய்யணும், இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்றது நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு காமிப்பீங்களா?
கண்டிப்பாக செஞ்சு காமிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தலாங்க.
பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த முருங்கைப்பூவை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நீங்க செய்முறையோடு நீங்க சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லுங்க.
நேர்களே, டாக்டர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அதை செய்முறையோட செஞ்சு நான் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ பால் இது மாதிரி பொங்கி வரும்போது சிம்மில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற முருங்கைப்பூ வந்து எடுத்து போடணும்.
டாக்டர், இப்போ இந்த பால் பொங்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இப்போ இதுல என்னென்ன மூலிகைகள் இப்போ ஆட் பண்ண போறீங்க?
ஐயா, டேஸ்ட்டுக்கு தேவைப்பட்டால் வந்து நம்ம ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஏலக்காய்.
ஏலக்காய் வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மெயினான இன்க்ரீடியன்ட் முருங்கைப்பூ. இது சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து இது சர்க்கரை சேர்க்க வேண்டாம்.
சுகர் பேஷண்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வேணால் டேஸ்ட்டுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
மற்ற இருக்கும் நாட்டு சர்க்கரை சேர்த்து
மேடம், இப்போ சுகர் பேஷண்டா இல்லைனாக்கா அவங்க நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஆட் பண்ணிக்கலாம்,
மற்றவங்களுக்கு சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்கு நாட்டு சக்கரை தேவையில்லை.
தேவையில்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டு ஃப்ளேவருக்கு.
ஓகே, அந்த வாசனைக்கு.
சரிங்க. ஆமாம்.
ஓகே ஓகே.
உங்களை டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
இப்போ இதில் என்னென்ன போட போறீங்க டாக்டர்?
ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து முருங்கைப்பூ பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இது எல்லாமே வந்து பூவை மட்டும் தனியாக வந்து பிரித்து வச்சுருக்கோம்.
ஆமாம்.
சரிங்களா?
ஆ ஆ
இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பால் பொங்குது இல்லைங்களா, இந்த டைமில் அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து அதை காய்ச்சணும்.
ம். இப்போ எடுத்து போடணுங்களா?
ஆமாம், போட்டுருங்க, போடுங்க போடுங்க.
போடலாங்களா டாக்டர்? இப்போ முருங்கை பூ போட்டாச்சு. இப்போ இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும் டாக்டர்?
ஆமாம் சார்.
ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா கொதிக்க வேணும். 2 நிமிஷம் கொதிச்சால் போதும்.
கொதிக்க விடணும் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாம் இதில் இறங்கணும்னு சொல்ல வரீங்களா?
இது சுண்டம் இதில் இறங்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
சத்துக்கள் இறங்கின வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். ஒரு 2 நிமிடங்களை வந்து கொதிச்சாலே சத்துக்கள் வந்து இறங்கிடும். போயினும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த எசன்ஸ் வந்து இறங்கிடும்.
இதில் குடிக்கிறதுனால ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல டெஸ்டோஸ்டின் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
சரி.
எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும்.
ம்.
இன்றைக்கி வந்து பெரும்பாலான சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆண்கள் வந்து வீரியம் கம்மியாக இருக்குது, நரம்பு சரி பண்ணும், அது வந்து ரிகவரி பண்ணிக்கும்.
நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். ஓகே.
அதே மாதிரி ப்ரோஸ்டேட் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ப்ரோஸ்டேட் சில பேருக்கு என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்.
ம்.
இது ப்ரோஸ்டேட் ஹெல்த்தை வந்து நல்லா காப்பாற்றும். அதே மாதிரி இது ப்ரோஸ்டேட்டில் வந்து வரக்கூடிய அந்த ப்ரோஸ்டேட் கேன்சரையும் வந்து தடுக்கக்கூடிய ஒரு என்சைம்ஸ் வந்து இதுக்கு, ஏன்னா இதில் ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த என்சைம்ஸ் வந்து இதில் அதிகமாக வந்து காணப்படுது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா அது மாதிரி கொதிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது டெஸ்டோஸ்டின் லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது சில பேருக்கு இந்த ஹேர் ஃபால் வந்து இருக்கும்.
ம்.
இந்த சீக்கிரம் எனக்கு சொட்டை விழுந்துருக்கு, முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு, என்னோடய ஸ்கின்லாம் வந்து சுருக்கம் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க.
முடி உதிர்வு பிரச்சனை. ஆமாம். ம் ம்.
அதுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
டாக்டர் நீங்க சொல்லுங்க, பெண்கள் சாப்பிடுவதனால், தினமும் சாப்பிடுவதனால் அவங்க சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, என்னென்ன பிரச்சனைகள் வந்து அவங்க சரியாகும்?
ஓகே, நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸில் வந்து விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், விட்டமின் பியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதுவுமே இதில் வந்து அதிகமாக இருக்குது.
ம்
இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மசிலை வந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்கும், மசில் ஸ்ட்ரென்த் கொடுக்கும்.
ம்
அதனால தான் இந்த கை கால் பிடிச்சி எடுக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கால் எரிச்சல், மத மதப்பு இது எல்லாமே வந்து நல்லாவே வந்து சரியாகும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களுக்கு இவங்க வந்து சுகர் பேஷண்ட் மட்டும் தான் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
இப்போ ஒரு சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அவங்களுமே இதை வந்து ஒரு 5 நாளைக்கு மட்டும் இதை பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.
Okay doctor.
சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க யார், இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மென்னு, விமனு, இவங்க எல்லாருமே இதை வந்து எடுத்துக்கலாம்.
ஆ
அதே மாதிரி யார் வந்து ரொம்ப பலகீனமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்களோ, அவங்க ஹெல்த் வந்து இல்லாமல் ஃபீல் பண்ணுறாங்களோ, பலகீனமாக இருக்கவங்க, நரம்பு வந்து வீக்னஸ்க்கு வந்து
ஓ, ஹெல்த் இல்லாமல். ஆ ஆ ஆ
நரம்பு வந்து வீக்னஸ் வந்து யாருக்கு இருக்கோ அவங்க வந்து இதை வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
யாருக்கு வந்து அயன் சத்து வந்து கம்மியாக இருக்குது, முருங்கைப்பூ இந்த சீசனில் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிருக்கு.
ம்
இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு முருங்கைப்பூ நல்லா கிடைக்கும்.
கிடைக்கும்.
குறிப்பாக வந்து பெண்கள் வந்து இது தவறாமல் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா டாக்டர் சொன்னது போல் அவங்க வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை வந்து ஃபங்கஸுமே வந்து கிளியர் ஆகிடும்.
ஆ ம்
அதே மாதிரி யாருக்கெல்லாமே இந்த கால் குடைச்சல் இருக்கும், இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அந்த கால் குடைச்சல் ஆண்கள் வந்து குறிப்பாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ப்ரோஸ்டேட் ஹெல்த் காப்பாற்றப்படும், டெஸ்டோஸ்டிரோன் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
கால் எரிச்சல். ம் ம்
அதே மாதிரி நரம்புகளுக்கு வந்து வீரியம் வந்து கிடைக்கும்.
ம்
சுகர் பேஷண்ட் எனக்கு எல்லாமே நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு, நான் ரொம்ப பலகீனமாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அருமருந்து.
ம் ம்
இது பேலன்சிங் எஃபெக்டையும் கொடுக்கும். சுகரை வந்து பேலன்சிங் எஃபெக்ட்டும் இந்த முருங்கைப்பூவில் வந்து உண்டு.
ம் Okay doctor, okay doctor. Doctor, இப்போது ஏலக்காய் இருக்குது, அது ஒரு நாள் போடுவோமா?
போடுங்க, தாராளமாக போடுங்க.
இந்த ஏலக்காய் போடுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? எதுக்காக போடுறோம்?
ஏலக்காய் வந்து நல்ல ஒரு டைஜஷனுக்கு உண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் தான்.
ஓகே.
அது மாதிரி நல்ல ஒரு வாசனை பொருள்.
ம்
சில பேருக்கு இந்த மவுத் ஃபவுல் ஸ்மெல் இருக்குன்னு சொல்லுவாங்க, யூரின்ல ஒரு ஸ்மெல் இருக்குன்னா அது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏலக்காய் வந்து நல்லா அற்புதமாக வேலை செய்யும்.
ஆ சரி பண்ணுவோம்.
ஆமாங்க.
இந்த ஏலக்காய் இன்னும் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இப்போ இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைஜஷன் வந்து ஒழுங்காக இருக்காது, செரிமான கோளாறுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைப்பூவில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுமே இதை வந்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு தீர்வு வந்து இருக்கும்.
Thank you doctor. நேரடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வடிகட்டி நம்ம குடிக்க போகிறோம். இது எப்படி டேஸ்ட்டுன்றதை நம்ம பார்க்கலாம். குடிச்சிட்டே பார்த்தீங்கன்னாக்கா இதில் வேறு என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை டாக்டர்கிட்ட நம்ம கலந்துரையாடலாம். நல்ல கமகமான வாசனை சூப்பராக இருக்குது.
ஒருவேளை பச்சையாக முருங்கைப்பூ கிடைக்காதவங்க நாட்டு மருந்துகளில் முருங்கைப்பூ காஞ்சது இருக்கும், அது கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
இல்லை அப்படின்னா கூட முருங்கை பூ லேகியமாகவும் கூட கிடைக்குது.
கிடைக்குது.
ஆமாம், நம்ம அப்படி கூட வாங்கி எடுத்துக்கலாம்.
ஓகே டாக்டர். டாக்டர் முருங்கைப்பூ லேகியன்ற போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு லேகியம் செட் ஆகாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தான் முருங்கைப்பூ பொடி, இந்த மாதிரி முருங்கைப்பூ இயற்கையாகவே இருக்குது.
அவங்க எப்படி பண்ணலாம்?
இல்லாத பட்சம் இது செய்ய முடியல அப்படின்றவங்க லேகியமாக வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். டாக்டர் இருந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
Thank you.
Doctor இருந்தாங்க.
நல்லா அருமையான
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு டாக்டர்.
அருமையான டேஸ்ட்,
டாக்டர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அருமை.
சர்க்கரை நோயால் ஏற்பட்ட பாதிப்புகளை வந்து இந்த முருங்கைப்பூ அதுக்கப்புறம் ஏலக்காய் மிக அற்புதமாக கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் குறைன்றத இரண்டு மருத்துவர்களும் அற்புதமாக நமக்கு விளக்கம் தந்திருக்காங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயே இல்லை, ஜென்ரலாக இருக்கும், சின்ன குழந்தைங்க பெரிய வரையும் நிறைய கண்ட கண்டெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், டீ காபி போட்டு கொடுக்குறோம், ஐஸ்கிரீம் பண்ணுறோம், வாங்கி கொடுக்குறோம், ஏதோ சாக்லேட்டாக வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு பதில் இது மாதிரி மூலிகை டீ போட்டு குடிக்கிறதுனால என்ன மாதிரியான ஜென்ரல் ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடியது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணக்கூடியதுன்றதையும் அழகாக விளக்கியிருக்காங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், சர்க்கரை நோயா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட கண்டிப்பாக இது மாதிரியான இயற்கையான உணவுகள் எடுத்துட்டு உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரி விகித உணவை சரி பண்ணுங்க. நோய் நொடி இல்லாமல், இப்போ இல்லை எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம் டாக்டர்.